ரௌத்திரமும் வேண்டும் என்பதால் ரௌத்திரத்தின் தன்மையைக் கொண்டு நன்மைகளை செய்தவர்கள் பல்லோர்கள். இருப்பினும் என் பார்வையில் இருவரை பற்றி இங்கு பகிர்ந்து கொள்கிறேன். கௌரவர்களால் மிகவும் கஷ்டப்பட்டீர்கள். பீமன், அர்ஜுனன், பாஞ்சாலி உள்பட அவரவர்கள் சிலவற்றை சொன்னார்கள். தருமனே, நீ நீ கிருஷ்ணா பரமாத்மா, தாங்கள் எங்களுக்காக துரியோதனிடம் தூதாக செல்ல இருக்கிறீர்கள். முந்து ஊர் வெம்பணிக் கொடியோன் மூதூரில் நடந்துழவர் மூன்றில் தோறும் நந்தூரும் புனல் நாட்டில் திரள் வேண்டு நாடொன்றும் நல்கான் ஆகில் ஐந்து ஊர் வேண்டு அவை இல் எடில் ஐந்து இளம் வேண்டு அவை மறுத்தால் அடிபோ அடுபோர் வேண்டு சிந்தூரத் திலகனுல சிந்தூரத்தின் மறுப்பொசித்த செங்கன்மாலே என வில்லிபுத்துரார் வில்லிபாரத்தில் கூறுவார். கிருஷ்ணா, பாதி ராஜ்யம் கேளுங்கள், தர மறுத்தால். ஐந்து ஊர் கேளுங்கள், அதுவும் தர மறுத்தால். ஐந்து வீடு கேளுங்கள், அதையும் தர மறுத்தால். மறுத்தால் சண்டைக்கு தயாராக இரு, அடுபோர் வேண்டு என சொல்லுங்கள். தருமனே, நீயா கோபமாக என்ன பண்ணுவது கிருஷ்ணா? பாதிப்பின் விளைவு, வெளிப்பாடு, சாம பேத தான தண்டம் என்று சொல்வார்களே, அதைத்தான் சொன்னேன். அமைதி காக்கும் தருமனுக்கும் கோபமா? அது கோபமல்ல, கோபப்படுவது போல் இல்லாமல் நன்மைக்காக நல்லவற்றிற்காக கோபப்படுவதாக இருப்பது. இது ரௌத்திரத்தின் தன்மையை உணர்ந்து ரௌத்திரத்தை அழகாக தர்மர் வெளிப்படுத்துகின்றார். அகிம்சை மூர்த்தி காந்தியும் கோபப்பட்டார். அகிம்சை மூர்த்தி காந்தியும் கோபப்பட்டாரா? மகாத்மாவா? ஆமாம். அமைதியான முறையில் ஆங்கிலேயர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒத்துழையாமை இயக்கம் நடத்தலாம். வன்முறை இல்லாமல் இருக்கணும். இருக்காது மகாத்மா. நம்முடைய விவசாய தோழர்கள் பாதிச்சதற்கு இந்த காவலர்கள் தான் காரணம். அடி உதை கொளுத்து.
உத்தரப்பிரதேசத்தில் சௌரி சௌராவில் காவல் நிலையம் தகர்க்கப்பட்ட வன்முறையால் ஒத்துழையாமை இயக்கத்தை தற்போது நிறுத்தி வைக்கிறேன் என்று காந்தி கூறினார். ஆனால் வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் தொல்லை கொடுக்கும் வெள்ளையனை வெளியேற்று, செய் அல்லது செத்துமடி, டூ ஆர் டை, சாந்தமூர்த்தி காந்தியின் கோபக்குரல். காலச்சூழலை உணர்ந்து கோபப்படுவது போல் கோபப்பட்டார் மகாத்மா காந்தி. கோபமும் தேவைதான். பாதிப்பில்லாத ஆக்கப்பூர்வமான நன்மைக்காக கோபமும் தேவைதான். ரௌத்திரத்தின் அழகை அழகாய் புரிந்து கொண்டதால், உணர்ந்ததால், பழகியதால் தருமர், மகாத்மா காந்தி இன்னும் பலரும் சாதனை படைத்தார்கள். அதனால்தான் பாரதி சொன்னான், ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் பழக முடியுமா? பெரிய வித்தைதான். நம்மை நாம் கூர்ந்து கவனித்து ஆய்வு செய்து ரௌத்திரத்தின் தன்மையை உணர்ந்து பழக பழக பழகிக்கொண்டால் ரௌத்திரம் அழகாய் தோன்றும். அதனால் பாதிப்பில்லாத நன்மைகளையும் விளையும். ரௌத்திரம் பழகு. ரௌத்திரம் பழக பழக ரௌத்திரம் அழகாய் தோன்றும். வாங்க பழகலாம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
ஆம், என்று அருமையான ஒரு தலைப்பை எடுத்திருக்கின்றீர்கள். சினம் தவிர் கோபம் தவிர் என்ற தலைப்பிலே அருமையாக இருந்தது ஐயா. ரௌத்திரம் பழகு என்று விரிவாக சொல்லியிருந்தீர்கள். நன்றிகள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்கள். இணைந்து கொண்டவர் தக்கோலத்திலிருந்து முனைவர், பேராசிரியர், எழுத்தாளர், கவிஞர், பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. நன்றி, வணக்கம்.
திறவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய் பூவாய் பெண் பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண் பாவாய் பூங்கதவே தாழ்த்திரவாய்.
அடுத்து படித்ததில் பிடித்தது.